Welcome to Sumathi kitchen diaries Tamil. இப்போ நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு 1/2 கிலோ அளவு நார்த்தங்காயை வெந்நீரில் மூழ்க வச்சு கட் பண்ணி விதைகளை நீக்கி எடுத்திருக்கேன். ஈரம் இல்லாமல் தொடச்சி கட் பண்ணணும். தேவையான பொருட்கள்: செக்கு நல்லெண்ணெய், தனி மிளகாய்த்தூள், 20 கிராம் அளவு கடுகு, 10 கிராம் வெந்தயம், 10 கிராம் வெல்லம், தேவையான அளவு உப்பு, தாளிக்க கடுகு உளுந்தம் பருப்பு, நம்ம வீட்டிலையே செய்து பொடி பண்ணின பெருங்காயத்தூள், இதெல்லாம் எடுத்து தயார் நிலையில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கடுகு வெந்தயம் இரண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம். கடாய் சூடாகட்டும். வெந்தயம் கடுகு இரண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். கடுகு நிறம் மாறி நல்லா பொரியும், வெந்தயத்தோட கலர் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். கடுகு நல்லா வெடிக்க தொடங்கினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குவோம். இப்போ அதே கடாயில் நம்ம ஒரு 100 மில்லி அளவு சிக்கன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோடனே அதில் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு உளுந்தம் பருப்பை சேர்த்துக்குவோம். அது கூடவே கடுகு நல்லா வெடித்த பிறகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க 10 கிராம் பெருங்காய பொடி இதையும் நம்ம சேர்த்துக்குவோம். நம்ம பெருங்காய பொடி சேர்த்த பிறகு உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடான நிலையில் இருக்கும். மிளகாத்தூளை நம்ம அந்த சூடான எண்ணெயில் போட்டாலே போதுமானது. அதற்கு பிறகு நம்ம பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பெருங்காய பொடி போட்டுட்டோம். போட்டுட்டு அதிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள், அதாவது ஒரு 4 ஸ்பூன் அளவில் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எண்ணெயோட ஹீட்லேயே அதை நல்லா கிளறிடுவோம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நார்த்தங்காயை சேர்த்துருவோம். நம்ம மிளகாத்தூள் எல்லா நார்த்தங்காயிலையும் எல்லா துண்டுகள்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம்.